அன்னாடம் விளக்கு வச்சா அதை நினச்சி இழைச்சேனே. கண்ணு முடியட்டுமே எடுப்பேனே. வாய்க்கல ஆக்கி வச்சா தின்னு தேய்க்கணுமா? என்ன மாலையிட்ட மாமனுக்கு வேலை விட்டு ஏவுவான். நினப்புதான் உன்னை கிடக்குது, வயசுதான் சொல்லிக்கொடு. கொண்டு சேவ கூவும் நேரம் குக்கு குக்கு. கெட்டி மேல தாளம் கேட்கும். அப்பா.
அண்ணா செல்வராஜ் அண்ணா வாங்க வாங்க, வணக்கம் வணக்கண்ணா. ஐயோ சாரிண்ணா. அண்ணா செல்வராஜ் அண்ணா வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? மணி ப்ரோ வாங்க. என்ன முன்னாடியே வந்துட்டீங்க? ஹலோ உடன்பிறப்பு, இந்த நேரத்தில் கண்டு கொண்டேன். இந்த நேரத்தில் கண்டு கொண்டீங்களா? ஓகே, 9:30 ஆகுது. ஹாய் டிவிகே வாசாமி, ஹாய் அக்கா. நைட் ஷிஃப்டா? ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்க. நானா சாப்பாடு முந்தா நேற்று வச்ச பாவக்காய் குழம்பு. ஏன்னா அது ரொம்ப பழசாக தான் சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி காரக்குழம்புலாம் நாளைக்கும் வரும். நாளைக்கு தான் வேறு எதுவும் செய்யணும். இந்த அன்புகள் பணம் கொடுத்தாலும் கிடைக்காது சிஸ்டர். அதெல்லாம் உண்மைதாங்க. பொதுவாகவே அன்பானது வந்து பணம், அன்பு வந்து பணம் கொடுத்தா கூட கிடைக்காது.
எதை வேணாலும், எந்த விலை கொடுத்து வேணாலும், எதை வேணாலும் வாங்கிடலாம். ஆனால் அன்பை மட்டும் அன்பால் மட்டும்தான் வாங்க முடியும். அண்ணா செல்வராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா? ஐயோ கமாண்ட்டு போட்டு பார்த்துட்டு படிக்கலன்ட்டு போயிட்டாரு என்னன்னு தெரியலையே. மணி ப்ரோ தம்பி 3வது லைக்கா? ரொம்ப நன்றி சாமி. அதுக்குள்ள 3 லைக் வந்துருச்சா? பரவாயில்லையே. மணி ப்ரோ, உண்மை, உயிர், உள்ளம் அனைத்தும் நம்ம இடத்திலேயே உள்ளது அன்பு உறவு. ஆமாங்க, கண்டிப்பாங்க. நான் சாப்பாடு சுண்டைக்காய் குழம்பு. செம்ம. சுண்டைக்காய் குழம்பு நல்லா இருக்கும். எங்க சுண்டைக்காயே கிடைக்க மாட்டேங்குது. சுண்டைக்காய் கிடச்சின்னா சுண்டைக்காய் ஒரு நாளைக்கு பருப்பு போட்டு வைக்கலாம், ஒரு நாளைக்கு காரக்குழம்பு மாதிரி வைக்கலாம், ஒரு நாளைக்கு துவையல் அரைக்கலாம். நிறைய இருக்குது சுண்டைக்காயில் செய்யலாம். எங்கே கிடைக்க மாட்டேங்குதே. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனன்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை. மனிதன் அம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை, தவறிய மான மண்ணில் வாழ்வதில்லை. நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று யார் இருக்கீங்க? ஒன்று தெய்வத்தின் சாட்சி அம்மா. ஜீரோவில் காமிக்குது எனக்கு. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தா உண்மைக்கு காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா. மணி ப்ரோ டிவிக்கே. அப்பா படியோ.
யார் இருக்கீங்க? யார் இருக்கீங்க? யார் இருக்கீங்க? ஹாய் கொழஞ்சி ப்ரோ வாங்க வணக்கம். ஹாய் இனிய இரவு வணக்கம். வாங்க வாங்க வணக்கம். பாரியா இன்னைக்கு எல்லாருமே நேரத்திலே வந்துட்டாங்க. வாங்க கேப்டன் வாங்க வணக்கம். வணக்கம் மகிமா வாங்க வாங்க வணக்கம். கொழஞ்சி ப்ரோ சாப்பிட்டீங்களா? கேப்டன் சாப்பிட்டீங்களா?
வணக்கம் சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு. ஆமா, நான் ஃபர்ஸ்ட்ல உங்களுக்கு சொல்லிட்டேங்க. உங்க ஐடி பார்த்தோன்னே வாங்க கேப்டன் வாங்க, வணக்கம் மகிமா அப்படின்னு சொல்லிட்டேங்க. சத்தியமா நான் சொன்னேங்க, நீங்க கவனிச்சிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். வேணும்னே சொல்லக்கூடாது. கேப்டன் ஆன உடனே அப்படியே சாப்பிட்டாச்சா நீங்க? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டாச்சா? ஆ, சாப்பிட்டேன் சாப்பிட்டேங்க ப்ரோ. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் அன்னைக்கு காலையிலேருந்து நைட்டு ஃபுல்லாக ஒரே ஒரு நேரம் மட்டும் தான் சாப்பிட்டேன். என்னமோ பசிக்கவே இல்லை. அதாவது கமெண்ட் போடுங்க. படிக்கும்போது கண்டிப்பாக வந்து மைக் ஆன் பண்ணி வச்சுருந்து ஆன் பண்ணிக்குவேன். இங்கிட்டு எங்கேயோ மேலே சவுண்டு கேட்குது. அதனால தான் அடிக்கடி மைக் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி பேசுகிறேன். கமெண்ட் வரும்போது கண்டிப்பாக ஆன் பண்ணிடுவேன். கொளஞ்சி நண்பா அக்காவுக்கு கமெண்ட்டு காட்டலை.